இனமையவாத அரசியலுக்குள் சிக்குண்டு இலங்கை பல தசாப்தங்களாக சமூக பொருளாதார அரசியல் பாதையிலே இறங்குமுகத்தில் பயணித்து 2022 அதன் அதள பாதாளத்தை வந்தடைந்தது. இம்மாபெரும் சிக்கலில் இருந்து மீண்டு எழ இலங்கை மக்கள் பேதங்களை மறந்து அதல பாதாளத்தை நோக்கி விரைய காரணமாயிருந்தவர்கள் யார் என்பதை சிந்தித்து இனங்கண்டு நிராகரிக்க தலைப்பட்டனர். இந்த சிந்தனை மாற்றமே பெருங்காடு எனும் வளமான தேசத்தை உருவாக்குவதற்கான முதல் வித்தாகியது. அதுவே பின்னர் முறைமை மாற்றம் என்கின்ற கோஷத்தை அரசியல் மரத்தானின் வெற்றிக்கோடாக பரிணமிக்கவும் செய்தது. இந்த பின்னணியில் கடந்த புதன்கிழமை விகார மகாதேவி வெளியரங்கில் இடம்பெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் 60ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையின் ஒரு பகுதி சமூக வலைதளங்களில் பலரது கவனத்தையும் ஈர்த்தது. மேற்கோள் ஆரம்பம். எமக்கு மக்களிடம் இருந்து மிகப்பெரிய அதிகாரம் கிடைத்துள்ளது. எமக்கு சிந்திக்காத வாக்காளர்களால் பயனில்லை. எமக்கு தேவை சுறுசுறுப்பான வாக்காளர்கள், பதிலளிக்கக்கூடிய வாக்காளர்கள். எமக்கு தேவைப்படுவது அனைத்திற்கும் இணக்கம் தெரிவிக்கும் வாக்காளர்கள் அல்ல, எதிர்வினையாற்றக்கூடிய, நியாயமாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வாக்காளர்கள். இவை எல்லாவற்றிற்கும் இடையில் இறுதி போராட்டத்தில் எங்களை பாதுகாக்கும் வாக்காளர்கள் தேவை. முக்கியமான தருணத்தில் சரியான அதிகார முகாமை தேர்ந்தெடுத்து சரியான முடிவுகளை எடுக்கும் வாக்காளர்களே நமக்கு தேவை. பதிலளிக்கக்கூடிய மற்றும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வாக்காளர்கள் இல்லாமல் இந்த இயக்கத்தை முன்னெடுத்து செல்ல முடியாது. கண்மூடித்தனமாக விசுவாசிக்கும் உறுப்பினர்களும் கண்மூடித்தனமாக விசுவாசிக்கும் வாக்காளர்களும் எம்மை அழிவுக்கு அழைத்துச் செல்லக்கூடும். ஆனால் நல்ல மாற்றங்களை நாட்டில் கொண்டு வர வேண்டுமானால் முக்கியமான தருணத்தில் சிந்தித்து எதிர்வினையாற்றி எதிர்ப்பு தெரிவித்து நம்மை பாதுகாக்கும் வாக்காளர்களே தேவை. எம்மை மீண்டும் மீண்டும் மக்கள் பரீட்சித்து பார்க்க வேண்டும். செயலற்ற அனைத்திற்கும் இணக்கம் தெரிவிக்கும் உறுப்பினர்களை கொண்டு நாட்டில் பெரும் மாற்றங்களை செய்ய முடியாது. மேற்கோள் முடிவு.
வெறுமனே தான் சார்ந்த கட்சி தலைமையை துதிபாடும் வாக்காளர் மனப்பான்மை உடையோராக அல்லாது, வளர்ச்சி அடைந்த நாடுகளில் உள்ள சக்தி வாய்ந்த நட்பிரஜைகளின் அரசியல் பார்வையை ஒத்த கட்சிவாத, இனவாத, பிரதேசவாத கண்ணாடிகளை கைவிட்ட பகுத்தறிவோடு இணைந்த வகையில் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் எனும் ஆரோக்கியமான விமர்சன பார்வையை கொண்ட வாக்காளர்கள் அதிகரிப்பதை இனங்கண்டு அவர்களை கௌரவித்து ஊக்குவிக்கும் வகையில் ஜனாதிபதி உதிர்த்த வார்த்தைகளே முறைமை மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச் எனும் பெருங்கனவோடு வாழும் முற்போக்கு பிரஜைகளது எதிர்பார்ப்பை இன்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறது.